Hi friends, welcome to VELVOM THAMILA TNPSC. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 6ல் ஆறாவது டாபிக் தான் லாஸ்ட் டாபிக், சமூக சீர்திருத்த இயக்கங்கள். இது வந்து ரொம்ப முக்கியமான டாபிக். இதிலேருந்து நம்ம கரெக்டாக கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு வருவோம். இது முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு 200 கொஸ்டின் ஃபுல்லாக யூனிட் 6ல் இருந்துட்டு ஒரு கொஸ்டின் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா சண்டே வந்து டெஸ்ட்டு. ஸோ விருப்பம் உள்ளவங்க 50 ரூபா அமௌண்ட் பே பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. யூனிட் 6லேருந்து 20 கொஸ்டின் சொல்லியிருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதிலேருந்து நீங்கள் இந்த டெஸ்ட் பேஜ் எழுதுனீங்கன்னா 15 கொஸ்டினுக்கு மேலே கண்டிப்பாக எடுக்க முடியும். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், சீர்திருத்த இயக்கங்களுள் பொருந்தாததை தேர்ந்தெடுக்க. Option A Brahmo Samajam, option B Arya Samajam, option C Aligarh இயக்கம், ஆப்ஷன் டி பிரார்த்தனை சமாஜம். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி ஆரிய சமாஜம். ஸோ மற்ற மூணு வந்து பார்த்திங்கன்னா சீர்திருத்த இயக்கங்கள், ஆரிய சமாஜம் வந்து மீட்பு இயக்கம். ரெண்டாவது கொஸ்டின், விதவை பெண்கள் மறுமணம் செய்து கொள்ள உரிமை உடையவர்கள் என்ற கருத்தை முன்வைத்தவர் யார்? Option A Rajaram மோகன் Roy, option B Swami Dayananda Saraswati, option C Ishwar Chandra Vidyasagar, option D Keshav Chandra Sen. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ராஜாராம் மோகன் ராய். மூணாவது கொஸ்டின், சரியாக பொருந்தியுள்ள இணைகள் எத்தனை? ஃபஸ்ட் விதவை மறுமண சங்கம் 1860, ரெண்டாவது புனே சர்வாஜனிக் சபா 1870, 3 தக்கான கல்விக் கழகம் 1884, 4 விதவை மறுமணச் சட்டம் 1856. ஆப்ஷன் ஏ 4 இணைகள், ஆப்ஷன் பி 3 இணைகள், ஆப்ஷன் சி 2 இணைகள், ஆப்ஷன் டி 1 இணை. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி 3 இணைகள். ஸோ எந்த இணை வந்து தவறாக இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா விதவை மறுமண சங்கம் வந்து 1861, இதுதான் வந்து தவறாக இருக்குது, 60 அப்படின்ட்டு. அடுத்தது நாலாவது கொஸ்டின், மனிதர்களுக்கு செய்யப்படும் சேவையே கடவுளுக்கு செய்யப்படும் சேவையாகும் என்று கூறியவர் யார்? Option A Dayananda Saraswati, option B Vivekanandar, option C Ramakrishna Paramahamsar, option D Ishwar Chandra Vidyasagar.
இதுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ராமகிருஷ்ண பரமஹம்சர். அடுத்தது அஞ்சாவது கொஸ்டின், காலவரிசைப்படுத்துக. 1 பிரம்மஞான இயக்கம், 2 பிரார்த்தனை சமாஜம், 3 பிரம்ம சமாஜம், 4 பார்சி சீர்திருத்த இயக்கம். Option A 3 2 1 4, option B 3 1 2 4, option C 1 2 3 4, option D 3 4 2 1. So இதுக்கான ஆன்சர் வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பிரம்மஞான இயக்கம். பிரம்மஞான இயக்கம் வந்து எப்போ தொடங்கியிருப்பாங்க? 1875. அடுத்தது பிரார்த்தனை சமாஜம் எப்போ தொடங்கியிருப்பாங்க? 1867 தொடங்கியிருப்பாங்க. பிரம்ம சமாஜம் 1828 தொடங்கியிருப்பாங்க. பார்சி சீர்திருத்த இயக்கம் 1851 தொடங்கியிருப்பாங்க. எப்படி பார்த்தோம்னா 3 4 2 1 தான் கரெக்டான ஆன்சர். ஆப்ஷன் டி தான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான ஆன்சர். அடுத்தது ஆறாவது கொஸ்டின், பிராமண எதிர்ப்பு இயக்கத்தின் தொடக்க கால தலைவராக அறியப்படுபவர் யார்? Option A Narayanaguru, option B Jyotiba Phule, option C Ayyankali, option D Syed Ahmad Khan. இதுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி ஜோதிபா பூலே. அடுத்தது ஏழாவது கொஸ்டின், சமத்துவ சமாஜம் எனும் அமைப்பை தோற்றுவித்தவர் யார்? Option A Dayananda Saraswati, option B Jyotiba Phule, option C Ayothidasar, option D Vaikunda Swamigal. இதுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி வைகுண்ட சுவாமிகள். அடுத்தது எட்டாவது கொஸ்டின், சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. 1 பிரார்த்தனை சமாஜம் டாக்டர் ஆத்மராம் பாண்டுரங்கால் நிறுவப்பட்டது. 2 இந்த சமாஜம் அனைத்து சாதியினரும் பங்கேற்கும் சமபந்திகளையும் சாதிக்கலப்பு திருமணங்களையும் ஊக்குவித்தது. மூணாவது ஜோதிபா பூலே ஆண்களின் மேம்பாட்டிற்காக பணியாற்றினார். 4 பிரார்த்தனை சமாஜம் பஞ்சாபை பிறப்பிடமாக கொண்டது. ஸோ இதுக்கான ஆப்ஷன் ஏ 1 சரி, பி 2 சரி, சி 1 மற்றும் 2 சரி, டி 3 மற்றும் 4 சரி. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி 1 மற்றும் 2 சரி. 3 வந்து ஜோதிபா பூலே பெண்களின் மேம்பாட்டிற்காக பணியாற்றியிருப்பார். பிரார்த்தனை சமாஜம் எதை பிறப்பிடமாக கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஒன்பதாவது கொஸ்டின், நாம்தாரி இயக்கத்தை உருவாக்கியவர் யார்? Option A Baba Ramsingh, option B Baba Dayal Das, option C Guru Nanak, option D Jyotiba Phule. இதுக்கான சரியான answer option A Baba Ramsingh. பொருத்தமற்றதை தேர்ந்தெடுக்க. Option A Dravidar Kazhagam 1882, option B Dravida Pandian 1883, option C Dravida Mahajana Sabha 1891, option D ஒரு பைசா தமிழன் 1907. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி திராவிட பாண்டியன் 1883 கிடையாது, 1885. அடுத்தது 11வது கொஸ்டின், நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் யார்? Option A Rajaram மோகன் Roy, option B Dayananda Saraswati, option C Keshav Chandra Sen, option D Ishwar Chandra Vidyasagar. இதுக்கான answer option D Ishwar Chandra Vidyasagar. 12வது கொஸ்டின், தத்துவ போதினி எனும் தமிழ் இதழ் தொடங்கப்பட்ட ஆண்டு? Option A 1864, option B 1867, option C 1881, option D 1884. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏ 1864. 13வது கொஸ்டின், தேசிய சமூக மாநாடு யாருடைய முயற்சியால் ஒருங்கிணைக்கப்பட்டது? Option A Keshava Chandra Sen, option B Debendranath Tagore, option C Ranade, option D Rajaram மோகன் ராய். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி ரானடே. 14வது கொஸ்டின், சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. ஒரு பைசா தமிழன் என்ற பத்திரிகையை தொடங்கியவர் அயோத்திதாச பண்டிதர். ரெண்டாவது, இது ஒரு மாத இதழாகும். மூணாவது, 1907இல் தொடங்கப்பட்டது. ஆப்ஷன் ஏ 1 சரி, ஆப்ஷன் பி 2 சரி, ஆப்ஷன் சி 1 மற்றும் 3 சரி, ஆப்ஷன் டி 1 மற்றும் 2 சரி. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி 1 மற்றும் 3 சரி. 2 என்ன தவறாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாத இதழ் கிடையாது, வார இதழ். ஒரு பைசா தமிழன்கிறது வார இதழ். 15வது கொஸ்டின், கதைகள் மற்றும் வியக்கத்தக்க உவமைகளின் மூலம் தனது கருத்துக்களை விளக்கியவர் யார்? Option A Debendranath Tagore, option B Rajaram மோகன் Roy, option C Vivekanandar, option D Ramakrishna Paramahamsar. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி ராமகிருஷ்ண பரமஹம்சர். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா கீழே கொடுத்துருக்கோம். ஸோ இன்னையோட உங்களுக்கு வந்து யூனிட் 6க்கான டாபிக் வந்து முடியுது. அடுத்த வாரம் என்ன டாபிக் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு மண்டே உங்களுக்கு அப்டேட் ஆகும். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம VELVOM THAMILA சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிட் 6 ஃபுல் டெஸ்ட் 200 கொஸ்டின் இருக்குது. அது வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். டீட்டெயில்ஸ் சொல்லியிருப்பாங்க, அமௌண்ட் பே பண்ணிட்டு அந்த டெஸ்ட் எழுதிக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. Thank you friends.